Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி மீடியம் பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பரில் பெயிண்ட்லாம் கொஞ்சம் ஃபேடாகி ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டிசம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கார்ஸை கமெண்ட்ஸில் கேளுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் காருங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டியூவல் ஏர்பேக், ஏபிஎஸ் வந்துருங்க. ஸோ நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர் எல்லாம் பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ ஒரு காம்பேக்ட் suv யில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, செவன் சீட்டரு வண்டி. நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணுங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். யொக்கோமோ டயர் போட்டிருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் மெட்டாலிக் கலருங்க, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கலர் ஃபேடாகி கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. பின்னாடி பம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் இருக்குங்க. கீழே மேலே ரூஃப் ரெயில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல் வராது, டிஸ்க் வீல் தான் வரும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை வரைக்கும் கிடைக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்து சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக இன் கிளச்சு பிளேட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி ஓட்டி பார்த்ததில் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆயில் புகத்தல்லாமல் தெளிவான ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. உறவுகளை மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கார் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர், ஒரு ஓனருங்க. இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கு. எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. Thanks for வாட்சிங் video. Thank you so much.